கர்த்தருக்கு பிரியமான அன்பான சகோதர சகோதரிகளுக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஸ்தோத்திரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கர்த்தராகிய தெய்வம் நம்மளோடு கூட பேச போகிற வார்த்தை 2 நாளாகமம் 26ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். அவன் கர்த்தரை தேடின நாட்களிலே தேவன் அவன் காரியங்களை வாய்க்கச் செய்தார். எனக்கு ஆண்டவராய் கர்த்தர் சொல்கிறார், அவரை தேடுகிற நாட்களிலே அவர் தம்முடைய காரியங்களை அவர் வாய்க்க பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். ஆண்டவரை தேடுகிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அவர் அவரது காரியங்களை அவர் வாய்க்க பண்ணுவார். இன்னைக்கு இந்த உசியாவின் நாட்களிலே அவன் கர்த்தரை தேடின போது கர்த்தரோட வாழ்க்கையிலே அவனுடைய காரியங்களை ஆண்டவர் வாய்க்க பண்ணினார். அவனுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் அவனை பட்டணங்களை கட்டும்படியாகவும் அவர் தேவன் அவனுக்கு துணை நின்றார். அவன் மிகவும் பலன் கொண்டான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியே ஆண்டவரை தேடுகிற உங்களுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் உங்களை பட்டணங்களை கட்டும்படியாய் தேவன் உங்களுக்கு துணை நின்று உங்களுக்கு அற்புதம் செய்யும்படியாகவும் நீங்கள் பலன் கொள்ளும்படியாகவும் ஆண்டவர் உங்களுக்கு கிருபை செய்வார். அதுதான் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.